எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கொத்தமல்லி புதினா துவையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக கடலப்பருப்பும் உளுந்தம்பருப்பும் சேர்த்து வறுத்துக்கலாங்க. இது வறுபட்டதுக்கப்புறம் கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு பூண்டும் ஒரு துண்டு இஞ்சியும் சேர்த்து அது கூடவே காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகா சேர்த்து அதையும் நல்லா வணக்கிடலாங்க. இதெல்லாம் வணங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக புதினா தலையும் மல்லித்தலையும் எடுத்துருக்கேங்க. அதையும் சேர்த்து நல்லா வணக்கலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக புளி வச்சுக்கலாங்க. தக்காளியெல்லாம் இதுக்கு சேர்க்க தேவையில்லைங்க. புளி வச்சு அரைச்சாலே டேஸ்ட் வந்து நல்லா இருக்குங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக தேங்காய் சேர்த்து இதெல்லாம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. தண்ணி வந்து ஊற்றக்கூடாதுங்க, லைட்டாக தெளிச்சுக்கலாங்க. ரொம்ப வந்து ஊற்ற வேண்டாம். கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். அதே மாதிரி ரொம்ப நைஸாகவும் அரைக்க வேண்டாங்க. கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தால் தாங்க துவையல் வந்து நல்லாயிருக்கும். சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றப்போ டேஸ்ட்டு நல்லாயிருக்குங்க. இப்போ இதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கடுகு கடலப்பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாங்க துவையலை. சூடான சாப்பாட்டுக்கு இந்த துவையல் பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க.